வணக்கம். உலகத்தினுடைய முதல் போர்க்கலை புத்தகத்தை எழுதினவர் சன்சு என்கிற சீன அறிஞர். அந்த போர்க்கலை புத்தகம் உலகம் முழுவதும் இன்றும் போற்றப்படுகிற ஒரு போர்க்கலை புத்தகம். அந்த சன்சு எழுதினதுக்கு பிறகு அவருடைய வழித்தோன்றலான சன்பின் அப்படிங்கிற ஒரு ஒரு போர்க்கலை புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்தை எழுதின ரெண்டு பேருமே தளபதிகளாக செயல்பட்டவர்கள், போர்க்களத்தில் நின்றவர்கள், போராடியவர்கள், எதிரிகளை பந்தாடியவர்கள். அவர்களுடைய அனுபவத்தின் அடிப்படையிலும் பல போர்க்களங்களை பார்த்ததன் அடிப்படையிலும் அவர்கள் அந்த நூல்களை எழுதியிருக்கிறார். இதுல இந்த சன்சு அப்படிங்கிறவருடைய அந்த போர்க்கலை புத்தகம் பதிமூன்று அத்தியாயங்கள் கொண்டது. அவர் சொல்றாரு, நீங்க போரில் ஈடுபடுகிற போது நியாயமான காரணங்கள் இருந்தால்தான் எவ்வளவு பெரிய படையாக இருந்தாலும் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்றார். இரண்டாவது என்ன சொல்றாருன்னா, போர்க்கலை அப்படிங்கிறது அடுத்தவர்களை மயக்கி சிக்க வைத்து ஏமாற்றுவதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த சன்சு எழுதிய போர்க்கலை புத்தகத்தை ஊ நாட்டு மன்னன் ஹெலு அப்படிங்கிறவன் அத்தியாயம் அத்தியாயமா படிக்கிறான். ஆனா நமக்கு ஒரு சந்தேகம் வரும் எப்பவுமே, இவர் வந்து உண்மையிலேயே போரை பார்த்திருப்பாரா, இந்த டெக்னிக்லாம் போர்ல எடுபடுமா, எழுதுறாங்க ஏட்டு சுரக்காய் கதை இதுக்கு கறிக்கு உதவாது அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தோட நம்ம சிந்திப்பது உண்டு. அது மாதிரி அந்த ஹெலுவும் சிந்தித்தார். இந்த புத்தகத்தெல்லாம் வந்து போர்க்களத்துல போய் பார்த்து என்னென்ன உத்திகளை பயன்படுத்தினா எப்படி வெற்றி பெற முடியும். உதாரணத்துக்கு அவர் சொல்றாரு, டெரைன் முக்கியம் அப்படிங்கிறார். எந்த பகுதியில நாம போரை மேற்கொள்ளுகிறோமோ அந்த பகுதியினுடைய நில வர அமைப்பு அந்த போருடைய வெற்றியை தீர்மானிக்கிறது. உதாரணமா இப்ப எடுத்துக்கிட்டோம்னா, ரோமாபுரியோட போரிடுகிற போது ஹானிபால் அந்த டெரைனுடைய ஒரே ஒரு காரணத்தினால வெற்றி பெற்றார். அதே மாதிரி பிரெஞ்சு படையோடு போரிடுகிற போது ஐந்தாம் ஹென்றி மன்னன் அந்த டெரைன் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால வெற்றி பெற்றது உண்டு. இன்னும் சொல்ல போனா, போரஸ்க்கும் அலெக்சாண்டருக்கும் வந்த அந்த யுத்தத்திலேயே ஜீலம் நதி கரை புரண்டு ஓடிய காரணத்தினால்தான் நேருக்கு நேரா மோதாமல் அலெக்சாண்டர் பின்புறமா வந்து மோதியதுனாலதான் அந்த போரஸ் தோல்வி அடைஞ்சார். அதனால டெரைனை பத்தி பேசுவார். எந்த மாதிரி நாம எதிரிகளை தாக்கணும் அப்படிங்கிறத பத்தி விழாவாரியா சொல்லியிருப்பார். இந்த சன்சு கீ நாட்டுல இருந்து ஊ நாட்டுக்கு போறாரு. அந்த மன்னனை சந்திக்கிறாரு ஹெலுவ. ஹெலு சொல்லுவாரு, நீங்க எழுதின புத்தகத்தை நான் படிச்சேன், இப்ப வந்து உங்களால பெண்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்கள வந்து தளபதிகளா ஆக்க முடியுமா, கமாண்டர் ஆக்க முடியுமா? ஆக்கலாமே, ஒன்னும் பிரச்சனை இல்லையே. சரி, ஏன் அந்த புறத்துல இருக்கக்கூடிய பெண்களை நீங்க ஆக்குங்க பார்க்கலாம் அப்படிங்கிறார். நூற்றி எண்பது பெண்கள் வந்து நிக்கிறாங்க. சன்சு சொல்றாரு, ரெண்டா பிரிங்க, தொண்ணூறு தொண்ணூறு. இதுல அந்த மன்னனுக்கு ரொம்ப வேண்டிய அந்த புற பெண்கள் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு பெண்ணை இந்த தொண்ணூறு பேருக்கும் இன்னொரு பெண்ணை அந்த தொண்ணூறு பேருக்கும் கமாண்டர் அப்படின்னு நியமிச்சிடறாரு. நியமிச்சுட்டு வரிசையா நிக்க வச்சுட்டு சொல்றாரு, நான் சொல்ற ஆணையை நல்லா கவனிங்க, கமாண்டருங்க தான் இதை செயல்படுத்தணும். நான் முன்னே அப்படின்னா நேரா பார்க்கணும், இடது பக்கம்னா இடது பக்கம் பார்க்கணும், வலது பக்கம்னா வலது பக்கம் பார்க்கணும், நீங்க மார்ச் பண்ணுங்கன்னா மார்ச் பண்ணணும், நான் சொல்றதை அப்படியே செயல்படணும் அப்படின்ட்டு நிக்க வச்சு அவரு ஆர்டர் கொடுக்குறாரு. ரெண்டு பொண்ணுங்களும் சிரிச்சுக்கிட்டு நிக்குதுங்க, எல்லா பொண்ணுங்களும் சிரிச்சுக்கிட்டு நிக்குதுங்க. அதுங்களால வந்து நம்மள ஒரு சிப்பாய் அப்படின்னு இமேஜின் பண்ண முடியல. அந்த டைம்ல என்ன பண்றாரு, சன்சு மறுபடியும் அவங்களை கூப்பிட்டு, அதாவது ஒரு போர்க்களத்துல ஒருவேளை சிப்பாய்கள் நம்ம சொன்னதை கேட்கலன்னா கமாண்டருடைய ஆர்டர்ல தான் தப்புன்னு அர்த்தம். அதனால கமாண்டருங்களை தான் பனிஷ் பண்ணுவாங்க. அடுத்த முறை நான் ஆர்டர் கொடுக்கும்போது நீங்க எல்லாம் இப்படி சிரிச்சிட்டு நின்னீங்கன்னா இந்த ரெண்டு கமாண்டர்களுக்கு தான் நான் வந்து சிரச்சேதம் பண்ணுவேன் அப்படிங்கிறார். அப்பயும் அவங்க அதனுடைய சீரியஸ்னஸ் உணரல. மறுபடியும் இவர் நிக்க வைக்கிறாரு, முன்னாடி பார்க்க சொல்றாரு, சைட்ல பார்க்க சொல்றாரு, எல்லாம் சிரிச்சிட்டு நிக்கிறாங்க. உடனே இவர் கூப்பிட்டு இந்த ரெண்டு பெண்களுடைய தலையும் துண்டிக்கணுங்கிறார். உடனே மன்னர் பதறி போயிடுறாரு. ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்ச பெண்கள் அது. இந்த இரண்டு பெண்களையும் மன்னித்து விடுங்கள், போதும் உங்கள் பயிற்சி, நான் ஏற்றுக்கொள்கிறேன், இவர்கள் இல்லாவிட்டால் எனக்கு பசி கூட எடுக்காதுன்னு ஒரு ஸ்லிப் அனுப்புறாரு. இவர் என்ன பண்றாரு, நான் உங்கள் சேவகனாக களத்தில் இருக்கிறேன், களத்தில் இருக்கிற தளபதி மன்னருடைய ஆணையை கூட ஏற்கக்கூடாது, களத்தில் என்ன நிலவரமோ அதற்கேற்பத்தான் வியூகத்தை வகுக்க வேண்டும்னு போட்டு அனுப்பிச்சு விடுறாரு. இப்ப என்னாச்சுன்னா அந்த ரெண்டு பெண்களுடைய தலையை துண்டிச்ச உடனே மீதி இருந்த அந்த நூற்றி எழுபத்தெட்டு பேரும் அவர் சொன்ன மாதிரி அந்த ட்ரில்ல பண்ணாங்க. அற்புதமா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பண்ணதை பார்த்து ஹெலு வந்து கையை பிடிச்சிக்கிட்டாரு. இனிமேல் நீங்க தான் என்னுடைய தளபதியா இருக்கணும்னு பல்வேறு போர்க்களங்கள்ல அவரு அந்த ஹெலு மன்னனுக்கு உதவியாக இருந்து போர்களை எல்லாம் வெற்றி பெற்று அவருக்கு வாகை சூடுவதற்கு வழிவகுத்து கொடுத்தார். இந்த சம்பவம் எதை உணர்த்துகிறது என்றால், நாம் தலைமை பொறுப்பை ஏற்கிற போது ஏதாவது தவறு நடந்தால் அது நம்முடைய பொறுப்பு என்பதை உணர வேண்டும் என்பதும், நாம் எவ்வளவு உறுதியாக இருக்கிறோம் என்பதை பொறுத்துத்தான் நமக்கு கீழே பணிபுரிபவர்கள் அதை அக்கறையாக எடுத்துச் செல்வார்கள் என்பதையும் வெளிப்படுத்துகிறது. அதுக்கப்புறம் அந்த சன்சுவனுடைய அந்த போர்க்கலையினுடைய அடிப்படையில தான் சன் பின் எழுதினாரு. சீனத்துல thirty six strategies of war அப்படின்னு ஒரு புத்தகம். இதுல எந்தெந்த மன்னர் எந்தெந்த ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி வெற்றி பெற்றார்கள் அப்படிங்கிறத பத்தி ஒரு புத்தகம் வந்துருக்கு. அது இல்லாம இந்த அத்தனை போர்களையும் வகுத்து thirty three strategies of war அப்படின்னு ராபர்ட் கிரீன் ஒரு அற்புதமான புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. அந்த புத்தகத்துல ஆரம்பத்திலிருந்து இரண்டாம் உலக போர் வரைக்கும் எந்த மாதிரியான உத்திகள் பயன்படுத்தப்பட்டன, எந்த மாதிரியான கலைகள் பயன்படுத்தப்பட்டன, எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிகள் பயன்படுத்தப்பட்டன அப்படிங்கிறத பத்தி அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். கிளாஸ் விட்ஸ் அப்படிங்கிற ஒரு வார் பத்தி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். இந்த வார் ஸ்ட்ராட்டஜிஸை பிசினஸ்ல எப்படி பயன்படுத்தலாம், இந்த வார் ஸ்ட்ராட்டஜிஸை அட்மினிஸ்ட்ரேஷன்ல எப்படி பயன்படுத்தலாம் என்பதற்கும் பல நூல்கள் வந்திருக்கின்றன. அதனால் வாழ்க்கையில் களத்தில் நின்று போராடியவர்கள் தான் தரமான நூலை வழங்க முடியும். அது காலம் காலமாக நிலைத்து நிற்கும். நன்றி, வணக்கம்.